இன்னைக்கு தேவ சமூகத்தை வாஞ்சிக்கிற ஒரு தேவ பிள்ளைகளாய், தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு தேவ பிள்ளைகளாய், தேவ சமூகத்தில் வளர்ந்து, தேவ சமூகத்தில் இருந்து தேவனுடைய சமூகத்தை அனுபவிக்கிறவர்களாய் நாம் மாற கர்த்தர் கிருபை கொடுப்பாராக. அல்லேலூயா, ஆமென். தேவ சமூகத்தை இன்னைக்கு பலரால வாஞ்சிக்க முடியலை. இன்னைக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு தான் ஆண்டவர் நீ சாமுவேலா இருன்னு பேசுகிறார், திட்டவட்டமாக பேசுகிறார், உறுதியாக பேசுகிறார். நீ தேவ சமூகத்தை விட்டு விலகி போகாத, தேவ சமூகத்தை விட்டு விலகி ஓடாத, தேவ சமூகத்தை விட்டு நீ எங்கேயோ போகாத, தேவ சமூகத்தை விட்டு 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 நீ இடைமாறி போய் விடாத, உன் நேரத்தை நீ வீணடித்து விடாத, தேவ சமூகத்தில் நீ இரு. ஆமென், ஆமென். நீங்க தேவ சமூகத்தில் வளருவோம், தேவ சமூகத்தில் வளருவோம், தேவ சமூகத்தில் நாம் ஸ்தோத்திரம் நேரத்தை கொடுப்போம். நம்முடைய நேரங்கள் எல்லாம் நம்ம திரும்பி பார்த்தோன்னு சொன்னால் தேவ சமூகத்தில் இருக்க முடியாத நாட்கள் தான் அதிகம். நம்முடைய வாழ்க்கையை நம்ம பின் விட்டு பார்ப்போம் என்று சொன்னால், இன்னைக்கு என்னால் சாமுவேலா இருக்க முடியலையே. இந்த வசனத்தை நம்ம படிக்கும் போதுவே ஸ்தோத்திரம், பார்த்த வசனம் தான், படித்த வசனம் தான், கேட்ட வசனம் தான், கேள்விப்பட்ட வசனம் தான், நிறைய பிரசங்கத்தை கேட்ட வசனம் தான் அப்படின்னு நம்ம பார்த்தா ஸ்தோத்திரம், நமக்கும் தேவ சமூகத்துக்கும் இருக்கிற உறவு கட்டப்படாது. ஆமென். அவன் தேவ சமூகத்தில் வளர்ந்தான். இது நம்மளுடைய ஸ்தோத்திரம். வீட்டுக்கு கதவுக்கு முன்னால் இருந்து யாராவது ஒருத்தவங்க தட்டினா நம்ம உள்ளே இருந்தா ஸ்தோத்திரம் யாருன்னு கேட்டு எப்படி கதவை திறக்கிறோமோ அந்த மாதிரி வெளியிலிருந்து தட்டுகிறதான ஒரு சத்தமான வசனம். ஆமென். நம்ம இதய கதவுல தட்டப்படுகிறதான ஒரு சத்தத்தின் வசனம். இதை நாம் புரிந்து கொண்டால் நாம் சாமுவேலாய் இருப்போம். அப்படின்னா என்ன? நாம் தேவ சமூகத்தில் உள்ளவர்களாய் இருப்போம். நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவது பெரிய ஒரு ஸ்தோத்திரம் விஷயம் அல்ல. ஆமென். நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லுவது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆமென். ஸ்தோத்திரம். அந்த ரட்சிப்பின் அனுபவில், அந்த கிறிஸ்தவத்தினுடைய அனுபவத்தில் ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறேன், நான் நிற்கிறேன், நான் வாழ்கிறேன், சமூகத்தோடு எனக்கு உறவு இருக்கிறது, அந்த சமூகத்தோடு நெருக்கம் இருக்கிறது, அந்த சமூகத்தோடு கூட எனக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த தேவ சமூகத்தை நான் ஒரு நாளும் நான் கனவீனப்படுத்தினது அல்ல, உதாசீனப்படுத்தினது அல்ல. அந்த தேவ சமூகத்தில் நான் வாழ்கிறேன், அந்த தேவ சமூகத்தில் என் கண்ணீரை சிந்துகிறேன், அந்த தேவ சமூகத்தில் முழங்கால போடுகிறேன், அந்த தேவ சமூகத்தில் நான் ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை பார்க்கிறேன், என் ஆண்டவரை சந்திக்கிறேன், என் ஆண்டவர் சத்தத்தை கேட்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுது, நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். அந்த தேவ சமூகத்தில் தான் நான் நிற்கிறேன், ஒரு தேவ பிள்ளையா இருக்கிறேன், நான் ஒரு சாமுவேலா இருக்கிறேன். அப்படி என்ற ஒரு அனுபவம் நமக்கு எப்போ வருகிறதோ அந்த அனுபவம் தான் ஆமென் நம்மை உயரத்துக்கு கொண்டு செல்லும். அல்லேலூயா.